கண்டிக்கு சென்றுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலதா மாளிகைக்கு சென்று ஆசி பெற்றுக் கொண்டார். மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மல்வத்து பீட மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். இதன்போது எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் சஜித் பிரேமதாச விளக்கமளித்தார். அதன் பின்னர் அஸ்கிரிய மகாவிகாரைக்கு சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அஸ்கிரிய பீட மகாநாயக்கர் வரக்காகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார்.
ඇත්තටම ජනාධිපතිවරයා කතා කරනවා දැන් හැමදේම සාමාන්‍යයි.
அனைத்தும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதை போன்றே ஜனாதிபதி பேசுகின்றார். உண்மையில் புதிய இயல்பு நிலை ஒன்றே தற்போது நாட்டில் தோன்றியுள்ளது. நியூ நார்மல் என்பதன் ஊடாக மக்கள் தொழிலை இழந்துள்ளனர், வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர், வறுமை அதிகரித்துள்ளது. குறிப்பாக மக்கள் அவதிப்படுகின்றனர். மக்களுக்கு நுகர்விற்கான உரிமை இல்லை, முதலீடு செய்யும் உரிமை இல்லை, சேமிக்கும் உரிமை இல்லை, உற்பத்தி செய்யும் உரிமையும் இல்லை. ஏற்றுமதி துறை வீழ்ச்சி அடைந்துள்ளது. ஆம், ஒரு புதிய இயல்பு நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. மக்களின் பொருளாதாரம் நலிவடைந்துள்ளது, மக்களின் வாழ்வாதாரம் குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் பணத்தை செலவிட முடியாத நிலைக்கு உள்ளாகியுள்ளனர். நாட்டை அழிவுக்கிட்டு சென்று நாட்டை அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்று உருவாக்கிய சராசரி நிலையே இது. ஜனாதிபதி சொல்வது சரிதான். மக்களின் தோள்களில் அதிகபட்ச சுமையை ஏற்றி இயல்பு நிலையை உருவாக்கியுள்ளார் என்று தான் சொல்ல வேண்டும். துன்பத்தில் உள்ள மக்களை துன்பத்தில் இருந்து விடுவித்து அனைவருக்கும் செழிப்பை கொண்டு வரும் நல்லொழுக்கம் உள்ள நாகரிகமானதும் நீதியானதுமான சட்டம் ஒழுங்கு கொண்ட சாமானியரை அரசனாக்கும் நாட்டை உருவாக்குவோம்.
සෞභාග්‍ය උදා කරන සංවර්ධිත සීලාචාර ශිෂ්ට සම්පන්න යුක්තිගරුක නීතිය සාමය රජ කරවන රටක් නිර්මාණය කරනවා.
அதனை அடுத்து சஜித் பிரேமதாசவுக்கு ஆசி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் அங்குரார்ப்பண பொதுக்கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இன்று பிற்பகல் 2:30க்கு குருநாகல் சத்தியவாதி மைதானத்தில் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க உள்ளிட்ட குழுவினர் சத்தியவாதி மைதானத்துக்கு இன்று காலை வருகை தந்து ஏற்பாடுகள் தொடர்பில் ஆராய்ந்தனர்.
සමග මේ වන විට ලංකාවේ ලියාපදිංචි පක්ෂ, ලියාපදිංචි නොවන පක්ෂ, පාර්ලිමේන්තුවේ නියෝජනය කරන පක්ෂ, නියෝජනය නොකරන පක්ෂ සහ සංවිධාන, බහුජන සංවිධාන විශාල ප්‍රමාණයක් එතුමා සමග ගිවිසුම්ගත වෙලා තියෙනවා.
சஜித் பிரேமதாசவுடன் இலங்கையிலுள்ள பெருமளவிலான பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத கட்சிகள், பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள், பிரதிநிதித்துவப்படுத்தாத கட்சிகள், அமைப்புகள், சிவில் அமைப்புகள் உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டுள்ளன.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ මේ රටේ අනාගතය වෙනුවෙන්, රටේ ජනතාවගේ උන්නතිය වෙනුවෙන්, මේ රටේ ඒකීයභාවය වෙනුවෙන් සියලු දෙනා සමග එකතු වෙලා මේ සංකට ජනපති සටන අද කුරුණෑගලින් ආරම්භ කරන්න.
இந்த நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் இந்த நாட்டின் ஐக்கியத்திற்காகவும் சகலருடனும் இணைந்து குருநாகலில் ஜனாதிபதி தேர்தலை இன்று ஆரம்பிப்போம் என நம்புகின்றோம்.
ඒ නිසා අද මේ ආරම්භ කරන ජනවැලි මාලාව අපි ජයග්‍රහණයෙන් අවසන් කරන බව ප්‍රකාශ කරනවා.
எனவே இன்று தொடங்கும் இந்த பேரணியை வெற்றியுடனேயே நிறைவு செய்வோம் என்று அறிவிக்கின்றோம்.
පසුගිය දවස් කිහිපය තුළම ප්‍රේමදාස මැතිතුමාගේ මැතිවරණ ව්‍යාපාරය විශාල වශයෙන් ඉස්සරහට ගියා.
கடந்த சில தினங்களாக சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நல்ல செய்திகளை கிடைத்தன.
දවස ගානේ තිබුණ සුබ ආරංචි.
இந்த நல்ல செய்திகள் ஏனைய வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தலாக மாறியது.
ඒ සුබ ආරංචි අනික් අපේක්ෂකයින්ට අසුබ පෙරනිමිති බවට පත් වුණා.
எனவே சஜித்தை வெற்றி பெற செய்வோம் என்பதற்கு அப்பாற் சென்று சஜித்தை வரலாற்று ரீதியிலான உச்சபட்ச வெற்றிக்கு இட்டுச் செல்வோம் என நாட்டு மக்கள் கூறுவார்கள் என நம்புகின்றோம்.
ඒ නිසා අපි විශ්වාස කරනවා අද මේ ඓතිහාසික ඇතුගල්පුරවරේ ජනතාව ප්‍රකටව කියයි සජිත් දිනනව නෙමෙයි ඉහළින් දිනනවා කියන කාරණේ.